புள்ளி புள்ளி புள்ளி. நீங்கள் பாருங்க, வியாழக்கிழமை மதிய உணவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசியல். எங்கள் அம்மா வந்து உருளைக்கிழங்கு மசிச்சிருக்காங்க காலையிலேயே. அதுக்கப்புறம் மீன் குழம்பு இங்கே பாருங்க, வடையை பாருங்க, கடையில் வாங்கின வடை. அதுக்கப்புறம் ஆகாஷ் ஆகாஷை பார்த்தீங்கன்னா நம்ம பால்குடி பால்குடி வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க காமிங்க, நண்டு குழம்பு நண்டு குழம்பு. அவங்க பாருங்க நண்டு கூட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, தேனா இருப்பாங்க பாருங்க சாப்பிட்றதுக்கு. அடுத்த பாருங்க, அடுத்த கணேசன் வீட்டில் வந்து இன்னைக்கு எங்கே பாருங்க கடலை, அதுக்கப்புறம் வத்த குழம்பு, அப்புறம் ஒரு முட்டை. நம்ம அண்ணாச்சி வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி. பிரியாணி அப்படின்னா நாகர்கோயிலில் இது வந்து எப்படி பேர் அப்படின்னா குருமா. குருமா வந்து பிரியாணிம்பாங்களாம். அதனால் இன்னைக்கு குருமா இது பண்ணுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு மதிய உணவு வேற லெவலாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம தூத்துக்குடி பொண்ணை கட்டுறதை விட நாகர்கோயில் பொண்ணை கட்டுங்க. அப்புறம் இந்த அண்ணாச்சி மாதிரி விதவிதமாக சாப்பிடலாம் பார்த்துக்கோங்க, வேற லெவலாக இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த கறி குழம்புலாம் நம்ம சைடு அடிக்க முடியாது, உப்பு உரப்பு போட்டு கொன்று எரிஞ்சிருவாங்க. அதே இது நாகர்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெஜ்ஜு கிஜ்ஜெல்லாம் கொன்று எரிஞ்சிருவாங்க பார்த்துக்கோங்க. அவங்க வந்து கொஞ்சம் செய்கிறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. அதனால அது ராஜனுக்கு வந்து கொடுத்து வச்ச வாழ்க்கை சம் சாப்பாடு இதில். அதே மாதிரி நீங்களும் நாகர்கோயிலில் பொண்ணு எடுத்து கட்டி நல்லா சாப்பிடணும்னா நாகர்கோயிலில் கட்டிடுங்க. ஏன்னா நம்ம தூத்துக்குடி பொண்ணுங்களை குறை சொல்ல நான் விரும்பலை, அவங்களும் நல்லா தான் பண்ணுவாங்க. சரி, நன்றிகள். பார்ப்போம், கமெண்டில் பேசிருங்க அண்ணா.
என்ன திடீர்னு என்ன நண்டா இது?